அத்திப்பட்டி கிராமத்துல செந்தில்ங்கிறவரு ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடை வச்சிருந்தாரு. அவரு ரொம்ப நீட்டா ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போட்டு தருவாரு. அப்பதான் அந்த கடையை புதுசா ஆரம்பிச்சனால அந்த கிராம மக்கள் அவர்கிட்ட வாங்கவே தயங்குவாங்க. பாட்டி பாட்டி, எனக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் வேணும், வாங்கி கொடுங்க பாட்டி. இந்த வாசனை என்னை அங்கே வரைக்கும் ஆளை இழுக்குது, எனக்கு தெரியாது, ஃப்ரைட் ரைஸ் வேணும். ஏண்டா உனக்கு அறிவு இல்லையா? நேற்று நியூஸ்ல தான் இந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டு ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு செய்தியை வாசிச்ச. அப்ப நீயே இப்ப வந்து ஃப்ரைட் ரைஸை வாங்கி கொடுன்னு கேட்டா என்ன அர்த்தம்? இதெல்லாம் வாங்கி சாப்பிடாத, இதை வாங்கி சாப்பிட்டு நிறைய பேர் இறந்து போறதா நியூஸ் வருது. இனிமேல் இதெல்லாம் வாங்கி சாப்பிடாத, புரியுதா? பாட்டி எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் வேணும்னா வேணும், எனக்கு வாங்கி தந்தே ஆகணும் நீங்க. உங்க அம்மா அப்பா வேற ஊர்ல இல்ல, இந்த டயத்துல நீ அதை இதையும் வாங்கி தின்னு வயித்தால வாந்தின்னு போச்சுன்னா உன்னைய தூக்கிட்டு யாருடா ஆஸ்பத்திரிக்கு ஓடுறது? அதெல்லாம் நீ ஒன்றும் வாங்கி சாப்பிட வேணாம், கம்முன்னு பெசாட்டு இரு. அம்மா அம்மா ஒரு நிமிஷம், நீங்க நினைக்கிற மாதிரி ஃப்ரைட் ரைஸ்லாம் இது கிடையாது. இதை பார்த்தோன்னே தெரியும், எந்த மசாலாவும் சேர்க்காத ஃப்ரைட் ரைஸ்மா. இது உடலுக்கு நல்லது தான், இது எந்த கெட்டதையும் விளைவிக்காது. நீங்க வேணா இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு அப்புறம் தெரியும். ஆமா ஆமா, நிறைய பேர் இதே வார்த்தையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. போன வாரம் கூட ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடையில் இவனுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸை வாங்கி கொடுத்தேன். வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரே வயிறு வலி வயித்தாலேன்ட்டு அழுதுகிட்டே கிடந்தியான். நீங்கள் வேணா ஒரு தடவை மட்டும் சாப்பிட்டு பாருங்கம்மா, அப்புறம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா எனக்கு நீங்கள் காசே கொடுக்க வேணாம். சரி சரி, நீ இவ்வளவு சொல்கிற, நான் உட்காந்து சாப்பிட்டு பார்ப்பேன். எங்கள் உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை அப்புறம் நாளைக்கே போலீஸை கூப்பிட்டு வந்துடுவேன் பார்த்துக்கோ. அந்த பாட்டியும் அவங்களும் உட்காந்துருந்தாங்க. என்ன பாட்டி பிரச்சனை? எதுக்காக அவர் கூட வந்ததுலேருந்து சண்டை போடுறீங்க? அதை ஏமா கேட்குற, இந்த பையன் ஃப்ரைட் ரைஸு ஃப்ரைட் ரைஸ்னு உயிரை வாங்குறியான். போன வாரம் ஒரு கடையில் சாப்பிட்டு வயித்தால வாந்தியா அவனுக்கு போய்கிட்டு கிடந்தது. இந்த வாரமாவது அமைதியா இருடானா இந்த கடையை பார்த்துட்டு ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கிறியான். அதாவது சாப்பிட்டு பாருங்க, எந்த பிரச்சனையும் வராதுன்னாரு, அதனால தான் சாப்பிட்டு பார்க்கலான்னு இருக்கிறோம். அந்த கடைக்காரரு ரெண்டு பேத்துக்கும் ஃப்ரைட் ரைஸை எடுத்து வச்சாரு. ஏப்பா தம்பி, என்ன இது ஃப்ரைட் ரைஸு வெள்ளையா இருக்கு? மற்ற கடையிலலாம் சிவப்பு கலர்ல தானே இருக்கும், இங்க மட்டும் வெள்ளையா இருக்குது. நான் தான் சொன்னேன்லம்மா, இது மசாலா கலக்காத ஃப்ரைட் ரைஸ்னு. பரவாயில்ல பரவாயில்ல, வெள்ளையா இருந்தாலும் இந்த ஃப்ரைட் ரைஸும் நல்லா தான் இருக்கு, புதுவிதமான சுவையில இருக்குது. இதுல எந்த மசாலாவும் நான் கலக்க மாட்டேம்மா. மற்றவங்களாம் அஜினோமோட்டோ அது இதுன்னு கலந்துக்கிட்டு கிடப்பாங்க. நான் அதெல்லாம் இல்லை, ஒயிட்டாக நான் வச்சிருக்கிறேன் பாருங்க. இதுலேருந்தே உங்களுக்கு தெரிய வேணாமா என் ஃப்ரைட் ரைஸ் எவ்வளோ குவாலிட்டியானதுன்னு. அவங்க ரெண்டு பேரும் அந்த ஃப்ரைட் ரைஸை வாங்கி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, உன் ஃப்ரைட் ரைஸு ரொம்பவே அருமையா இருக்குப்பா. நான் கூட என்னமோன்னு நினச்சேன். இந்தாப்பா காசு, ரெண்டு ஃப்ரைட் ரைஸ்க்கும் இரநூத்தி நாற்பது ரூபா இருக்குது. என்ன உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நைட்டு எந்த நேரமாக இருந்தாலும் கூப்பிடுங்கம்மா, நான் வந்து என்னன்னு பார்க்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வராது, எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் போடுற ஃப்ரைட் ரைஸு அப்படி. அவங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. அந்த அக்காவும் அந்த இடத்துக்கு வேகமாக வந்தாங்க. அண்ணே, எனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் போட்டு கொடுங்கண்ணே சாப்பிட்றதுக்கு.
என்னம்மா இவ்வளோ நேரம் அதே இடத்துல நின்று யோசிச்சுட்டு இருந்த, இப்போ அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் தாங்கன்னு கேட்குற? இல்லைனே, பொதுவாக அந்த ஃப்ரைட் ரைஸ்னாலே பயமாக இருக்குது. இதை சாப்பிட்டாலே என்னன்னே தெரில, அடுத்த நாள் ரொம்ப வயிறு வலி வந்துடுது. அதனால தான் பயந்துக்கிட்டே நின்னேன். ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்னே, அதனால தானே யோசிச்சுட்டே நின்னேன். எந்த மசாலாவும் கலக்கலைன்னு சொன்னீங்களா, அதனால தான் வாங்கி சாப்பிடலான்னு வந்தேன். சரி ஒன்று கொண்டு வாங்கனே. அவளும் அந்த ஃப்ரைட் ரைஸை வாங்கி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அந்த ஃப்ரைட் ரைஸு ரொம்ப ருசியாக இருந்தது. எந்த மசாலா கலக்கலைனாலும் அதில் அவ்வளோ ருசியாக இருந்தது. அவளும் காசை கொடுத்துட்டு கிளம்பலான்னு நினச்சா. அண்ணே, உண்மையிலே உங்கள் ஃப்ரைட் ரைஸு எந்த மசாலாவும் கலக்கலைனாலும் அவ்வளோ ருசியாக இருக்குதுனே, சூப்பராக இருந்துச்சு. சரி நான் போயிட்டு வரேன். அவங்க எல்லாருமே அந்த ஃப்ரைட் ரைஸ் கடையில் வாங்கி சாப்பிட்டு வாழ்த்திட்டு போனாங்க. என்னங்க என்னங்க அங்கே பாருங்களே, அந்த வறுத்த அரிசி கடை அங்கே இருக்குது. எனக்கு அதை பார்க்கவும் சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குங்க. நான் வேணா ஒன்றே ஒரு தட்டு மட்டும் சாப்பிட்டுக்கட்டா?
அதுக்கு என்னம்மா, போய் நல்லா சாப்பிட்டுட்டு வா போ. இதுக்கு கூடயா என்கிட்ட காசு இல்லாமல் இருக்கும்? நான் பாப்பாக்கு பண்டம் வாங்குறதுக்காக நூறுரூபா வச்சுருக்கேன், அதில் உனக்கு வாங்கி கொடுக்குறேன் என்ன? நாளைக்கு பாப்பாக்கு பண்டம் வாங்கி கொடுத்துக்கலாம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க, நான் போய் உட்காந்து சாப்பிட்றேன் என்ன?
தாராளமாக போய் உட்காந்து சாப்பிடுமா போ.
தம்பி, ஒரு வறுத்த அரிசி சாப்பாடுப்பா, சீக்கிரம் கொண்டு வா, எனக்கு ரொம்ப பசிக்குது என்ன?
ஆ சரிம்மா, போய் உட்காருங்க, கொண்டு வரேன்.
அவளும் அந்த ஃப்ரைட் ரைஸை வாங்கி ரொம்ப விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. என்னங்க, நீங்க ஒரு வாய் வந்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ருசியா இருக்குங்க.
பரவாயில்லம்மா, நீ சாப்பிடு. நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி. சாப்பிடுமா.
தம்பி, ஒரு ரைஸ் சாப்பிட்ருக்கோம்ப்பா, எவ்வளோன்னு சொல்லு, காசு கொடுத்துட்றோம்.
காசெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வரப்பயே பேசுகிறத கேட்டேன், ரொம்ப கஷ்டத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் குழந்தைக்காக பண்டம் வாங்க வச்சிருக்க காசெல்லாம் வாங்கி சாப்பிட்டு போறீங்க. வேணாமா, இருக்கட்டும், இன்னொரு நாள் இந்த கடைக்கு வந்தால் கொடுத்துட்டு போங்க. இப்போ கிளம்புங்க என்ன?
தம்பி, இவ்வளோ நல்ல மனசா உனக்கு, நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோம்னு எப்படிப்பா கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்ச? வேணாம்ப்பா, உனக்கு எதுக்கு சிரமம், நாங்கள் எப்பவும் போல காசு கொடுத்தே வாங்கிட்டு போகிறோம். உனக்கு எங்களால் சிரமம் வேணாம், கேட்டதே சந்தோஷம்.
அம்மா, நான் ஒரு தடவை சொன்னால் சொன்னதுதான். உங்களை பார்த்தா என் அம்மா மாதிரி இருக்கு. உங்கள்கிட்ட போய் எனக்கு காசு வாங்கவும் விருப்பம் கிடையாது. நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும் போது வேணும்னா ஒன்று பண்ணுறேன், இன்னொரு நாள் நீங்கள் சாப்பிட வரப்ப கொடுத்துட்டு போங்க, சரியா? இப்போ கிளம்புங்கம்மா. உன் நல்ல மனசு யாருக்கும் வராதுப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் போயிட்டு வரோம் என்ன?
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க.
அப்பா, ஒரு வழியாக கடை முடிஞ்சு. கொஞ்சோண்டு சிக்கன் இருக்கு, அதை நம்ம அக்கா பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். அவங்களுக்கு சிக்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவாங்க விரும்பி.
இப்படி அடுத்த நாளும் ஆச்சு. வழக்கம் போல அவன் கடையில நிறைய கூட்டம் கூடவும் ஆரம்பிச்சது. வழக்கம் போல அவங்க வாங்குறவங்க எல்லாருமே அவங்க கடையில வரிசையா வந்து வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அவங்க எல்லாருமே அவனோட கடைக்கு ரெகுலர் கஸ்டமராகவும் ஆகுனாங்க.
உண்மையிலே உன்னோட ஃப்ரைட் ரைஸு ரொம்ப அருமையாக இருந்துச்சுப்பா. உடம்புக்கு எதுவுமே பண்ணலை, ரொம்ப ரிலாக்ஸாக தான் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி, இப்படி ஒரு ஃப்ரைட் ரைஸை எங்கள் கிராமத்துக்கு நீ கொண்டு வந்ததுக்கு. நான் தான் சொன்னேன்லம்மா, அதெல்லாம் எதுவும் ஆகாதுன்னு. இனிமேல் நீங்கள் எப்போவுமே ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்படி அவனோட ஃப்ரைட் ரைஸ் கடை ரொம்ப கூட்டமும் கூட ஆரம்பிச்சது. அண்ணே, எனக்கும் ஃப்ரைட் ரைஸ் கொடுங்கண்ணே. பழக்கமாக வரவங்க எல்லாருமே வந்து வந்து அவனோட கடையில் ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு போனாங்க. எல்லாருமே அவனோட ஃப்ரைட் ரைஸ் கடைக்கு அடிமையாகவும் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு அவன் ருசியாக பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனோட கடை இப்படி ரொம்ப அருமையாக போயிட்டு இருந்தது. ஆனால் எல்லா நாளுமே நமக்கு நல்ல நாளாக போகாதுல்ல, ஏதாவது ஒரு நாள் நமக்கு கெட்ட நாளாகவும் இருக்கும்ல. அப்படிதான் அவனுக்கும் அன்னைக்கு அமைஞ்சது. தம்பி, எனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் வேணும்ப்பா, ஆனால் சாப்பிட்றதுக்கு இல்லை, எனக்கு பார்சல் பண்ணி கொடு, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னக்கா ஆச்சு? எப்பவுமே இங்கேயே உட்காந்து தானே சாப்பிடுவீங்க. இங்கே உட்காந்து சாப்பிட தான் காத்தாட இருக்குன்னு உட்காந்து சாப்பிடுவீங்க. இன்னைக்கு என்ன வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன்னு சொல்றீங்க? இங்கேயே சாப்பிடுங்க.
இல்லை இல்லைப்பா, எனக்கு வீட்டில் போய் சாப்பிட கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கு, அதனால நான் வீட்டுக்கே போய் சாப்பிட்டுக்கிறேன், சீக்கிரம் போட்டு கொடு. அவனும் அந்த ஃப்ரைட் ரைஸை பேக் பண்ணி கொடுத்தான். அவளும் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டா. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவன் கடைக்கு அதிர்ச்சி ஊட்டுற மாதிரி ஒரு செயல் நடந்தது.
தம்பி, ஒரு ஃப்ரைட் ரைஸ் கொடுப்பா சாப்பிட்றதுக்கு, சீக்கிரம் கொடு என்ன.
அப்பா அந்த இடத்துக்கு திடீர்னு போலீஸ் வந்தாங்க.
ஏய், நீ தானே இங்க ஃப்ரைட் ரைஸ் கடை போட்டிருக்கவே, உன்னைய அரெஸ்ட் பண்றதுக்கு தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். சார், நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? என்ன எதுக்கு நீங்க அரெஸ்ட் பண்ணணும்? நான் எந்த தப்புமே பண்ணலையே சார். சார், இவன் தான் என் பொண்டாட்டிக்கு வறுத்த அரிசி சோறு தினமும் கொடுப்பான். இவன் கடையில தான் என் பொண்டாட்டி தினமும் வறுத்த அரிசி சாப்பாடு சாப்பிட வருவா. அதனால தான் அவளுக்கு இப்படி ஆயிருச்சு. நான் அப்போவே நினச்சேன் அவளுக்கு உடல் உபாதை வரும்போதே. இதனால சார் என் பொண்டாட்டிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில கிடக்குறா.
கேட்டியா? இந்த ரீசனுக்காக தான் உன்னை அரெஸ்ட் பண்ண போறேன். என்ன தைரியம் இருந்தா ஃப்ரைட் ரைஸ் கடையில என்னென்னத்தையோ கலந்து கொடுப்ப நீயே.
சார், என்ன ஏதுன்னு விசாரிக்காம அவரை அரெஸ்ட் பண்ணாதீங்க. அவர் ரொம்ப நல்லா ஃப்ரைட் ரைஸ் போட்டுட்டு இருப்பாரு. நாங்க எல்லாம் அவர்கிட்ட தானே வாங்கி சாப்பிட்றோம். எங்களுக்கெல்லாம் எந்த உடல் உபாதையும் வரலையே. ஏ பாட்டி, உனக்கு உன் குடும்பத்துக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஆச்சுன்னா தெரியும். அவனுக்கு வக்காலத்து வாங்க வராம கொஞ்சம் நில்லு, இல்ல உன்னையும் தூக்கி உள்ள போட்டுற சொல்லிடுவேன் பாத்துக்க.
பேசாம நில்லுமா, உன்னையும் தூக்கி உள்ள போடணுமா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு இரு. ஒழுங்கு மரியாதையா நீயே வந்து வண்டியில ஏறு, இல்ல உன்னை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போக வேண்டியது இருக்கும். என்ன தைரியம் உனக்கு? ஃப்ரைட் ரைஸ்ல என்னென்னத்தையோ கலந்து இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு, அதையும் முட்டாள்தனமா இந்த மக்கள் வாங்கி சாப்பிட்டு உனக்கும் சப்போர்ட் பண்றாங்க பாரு.
சார் சார் தயவு செஞ்சு இப்படிலாம் சொல்லாதீங்க சார். என் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப சுத்தமானது சார். வேணா நீங்க அதிகாரிகளை வச்சு செக் கூட பண்ணிக்கோங்க.
அவங்க ரொம்ப வலுக்கட்டாயமா அவனை இழுத்துட்டு போனாங்க. நடந்துகிட்டு இருக்கப்பே அந்த போலீஸாருக்கு ஒரு ஃபோன் வந்தது.
கொஞ்சம் இருப்பா, ஃபோன் பேசிக்கிறேன். ஹலோ. ஆ, அப்படியா? என்னங்க சொல்றீங்க? இந்த மாதிரிலாம் நடந்துருச்சா? ஐயையோ. சரி சரி, வைங்க வைங்க, நான் பார்த்துக்கிறேன். ஏங்க இதெல்லாம் முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? ஐயோ, ஏங்க சார் இப்படி என்னை பைத்தியக்காரனாக்குறீங்க? இந்த ஆள் ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டனாலெல்லாம் உங்கள் மனைவிக்கு உடல் உபாதை வரல. உங்கள் மனைவி ஃப்ரைட் ரைஸில் விஷத்தை கலந்து சாப்பிட்ருக்குறாங்க, அதனால தான் இந்த மாதிரி ஆயிருக்குது. தேவையில்லாமல் இவரை சந்தேகப்பட வச்சு சங்கடப்பட வச்சுட்டீங்களே என்னைய.
அது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? என் மனைவி எதா இருந்தாலும் சொன்னாதானே தெரியும். அவளே கண் முழிக்கவே இல்லை. இவங்க ஏதோ கோல்மால் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் சார். நம்பாதீங்க சார்.
ஏப்பா, உன் மனைவி தான் எந்திரிச்சு சொன்னதே. உன் மனைவிக்கு கொஞ்சம் உடம்பு இப்போ பரவாயில்லையாம்மா. அவங்க மனைவி தான் எந்திரிச்சு சொல்லியிருக்காங்க, அந்த ஃப்ரைட் ரைஸ்னாலெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, அதில் நான் விஷத்தை கலந்து சாப்பிட்டேன்னு. சார், நான் அப்போவே சொன்னேன்ல சார், நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு. நீங்கள் தான் எவ்வளோ சொல்லி கேட்காம என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகலான்னு போனீங்க. இப்போ பார்த்தீங்கல்ல. அட, என்னை மன்னிச்சிரு தம்பி, நான் கூட உன்னை தப்பாக நினச்சிட்டேன். நீ கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டனால தான் அவளுக்கு அப்படி ஆயிருச்சோன்னு நினச்சேன். என்னைய மன்னிச்சிருப்பா. நீ செஞ்ச நன்றியை கூட நான் மறந்துட்டேன். உனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டேன். இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன். ஏயா, நான் அப்பவே சொன்னேன்ல, என்னான்னு சரியா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸ் எடுங்கன்னு. இப்ப பாத்தியா, உங்களால அவருக்கு தான் சங்கட்டம். இங்க நாலு பேர் நின்றுருந்தா அவருக்கு எவ்வளவு மரியாதை கெட்டு போயிருக்கும் சொல்லுங்க. இனிமேலாச்சும் ஒழுங்கா நடந்துக்கங்க, புரியுதா? என்னையும் மன்னிச்சிருப்பா, தெரியாதனமா இந்த மாதிரி பண்ணிட்டேன். இவங்க கொடுத்த கேஸ்னால தான் அந்த மாதிரி பண்ணேன். இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன், மன்னிச்சிரு என்ன.